இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
தேனி அமமுக வேட்பாளர் TTV Dhinakaran Periyakulam பகுதிகளில் பிரச்சாரம் செய்தார். தேவேந்திரபுரம் பிரச்சாரத்தின் போது மழை பெய்ய துவங்கியது. கொட்டும் மழையிலும் காத்திருந்த அப்பகுதி மக்கள் TTV Dhinakaran வந்த வேனை வழிமறித்தனர். மழையில் நனைய வேண்டாம் என கூறியும் அவர்கள் கலைந்து செல்லவில்லை. தங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகளை துண்டு சீட்டில் எழுதி தினகரனிடம் கொடுத்தனர். சோத்துப்பாறை அணை கூட்டு குடிநீர் திட்டத்தில் குடிநீர் வழங்குதல், பெரியகுளம் போலீஸ் ஸ்டேஷனில் கரும்புள்ளி கிராமமாக பதிவு செய்துள்ளதை நீக்குதல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் எடுப்பேன் என அவர் கூறிய பின்பே கலைந்து சென்றனர்.
நீண்ட நாள் கோரிக்கையான சோத்துப்பாறை கூட்டு குடிநீர் திட்டம் எங்களது பகுதிக்கு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும். கீழவடகரை ஊராட்சி தேவேந்திரபுரம் களத்தூர் பகுதியில் செயல்படும் குப்பை கிடங்கை மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கீழவடகரை ஊராட்சி தேவேந்திரபுரம் களத்தூர் கிராமத்தை கருப்புள்ளி கிராமம் பட்டியலிலிருந்து நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கீழவடகரை ஊராட்சி தேவேந்திரபுரம் களத்தூர் அருள்மிகு ஸ்ரீ கருப்பசாமி கோயில் கட்டிடம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிளைக்கழக செயலாளர் செல்வம்.